கடந்த வாரம் பட விழா ஒன்றில் கலந்து கொண்ட மூத்த நடிகர் ராதாரவி நடிகை nayanthara பற்றி இரட்டை அர்த்தத்தில் மோசமான வார்த்தைகளால் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த நிலையில பிரபல நடன இயக்குனர் kala master radha ravi இப்படி ஏன் பேசினார் என்று தனக்கு நயன்தாராவை பற்றி தெரிந்த உண்மைகளை கூறியிருக்காங்க. தமிழ் திரையுலகத்தில் கதாநாயகி முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களை தேர்வு செய்து நடித்து வருபவர் நடிகை nayanthara. இவர் நடித்தாலே அந்த திரைப்படம் ஹிட் என ரசிகர்கள் நினைப்பதால் இவருடைய கால் ஷீட்டுக்கு பல முன்னணி நடிகர்கள் முதல் இயக்குனர், தயாரிப்பாளர்கள் என பலரும் காத்திருக்காங்க. முன்னணி இடத்தை பிடித்த நடிகை நயன்தாராவை பற்றி பொது மேடையில் ராதாரவி சர்ச்சையை ஏற்படுத்தும் விதமாக பேசியது காட்டு தீ போல் பரவுச்சு. இவரின் இந்த பேச்சுக்கு பிரபலங்கள் பலர் தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சாங்க. ராதாரவியின் பேச்சுக்கு நயன்தாராவின் காதலர் விக்னேஷ் சிவன் சமூக வலைதளத்துல பதிலடியும் கொடுத்திருந்தாரு. மேலும் பிரபல அரசியல் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பட்டியலில் இருந்து ராதாரவி தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தற்போது பிரபல நடன இயக்குனர் kala master அளித்துள்ள பேட்டி ஒன்றில் nayanthara radha ravi சர்ச்சை குறித்து பேசியிருக்காங்க. இது குறித்து அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, ராதாரவி மதிப்பிற்குரிய ஒரு மனிதர், சினிமா ஜாம்பவான். அவர் இப்படி பேசியது தவறுதான், அதை நானும் கண்டிக்கிறேன். இருப்பினும் நயன்தாராவை பற்றி எவ்வளவோ தவறான தகவல்கள் வந்திருக்கு. அப்படி இருந்து அவர் அனைத்து பிரச்சனைகளையும் தாண்டி சிறப்பான இடத்துல இருந்து வராரு. பொதுவாக nayanthara நல்ல மனமுடையவர். ஒரு முறை என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருவருக்கு அவசர உதவி தேவைப்பட்டுச்சு. அப்போது nayanthara சற்றும் யோசிக்காம பணத்தை கொடுத்து உதவினாங்க. மேலும் இந்த சர்ச்சை குறித்து நான் ராதாரவியிடம் பேசும்போது அவர் நான் விளையாட்டாக தான் பேசினேன், அது இவ்வளவு பிரச்சனையாகும் என எதிர்பார்க்கல என வருத்தத்துடன் கூறினார் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலா மாஸ்டரோட இந்த கருத்தை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.